உணர்வு பூர்வ இந்தியராக நாம் வாழ அனைவருக்கும் நம் அரசியல் சாசனத்தின் விழிப்புணர்வு தேவை. இந்த கட்டுரை இன்றைய நாள், அதாவது இருபத்தி ரெண்டு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் தினமணி நாளிதழில் சென்னை எடிசனில் வந்துள்ளது. இதை பேராசிரியர் கா பழனித்துரை அவர்கள் எழுதியுள்ளார்கள். கா பழனித்துரை பேராசிரியர் அவர்களுக்கும் தினமணி நாளிதழுக்கும் நாம் நன்றி சொல்லுகிறேன். உணர்வு பூர்வ இந்தியராக நாம் வாழ அனைவருக்கும் நம் அரசியல் சாசனத்தின் விழிப்புணர்வு தேவை. இந்திய அரசமைப்பு சாசனம் உருவாகிய போது ஒரு ஆலோசகராகவும், இந்திய அரசமைப்பு சாசனம் உருவான பிறகு அது நடைமுறைப்படுத்தப்படும் விதம் குறித்தும் புத்தகங்கள், கட்டுரைகள் எழுதிய கிரன்வில் ஆஸ்டல் கூறிய வார்த்தை: இந்திய அரசமைப்பு சாசனம் ஒரு மக்களுக்கான சமூக சாசனம். இந்த மகா சாசனம் மக்களிடம் எடுத்துச் சென்று முறையாக விளக்கப்பட்டால் சமூகத்தில் மிகப்பெரிய புரட்சியே ஏற்படுத்திவிடும் என்றார். ஆனால் இந்த செயல் இன்று வரை நடைபெறவில்லை. ஆகையால்தான் அண்மை காலமாக அரசமைப்பு சாசனத்தை மக்கள் சாசனமாக்குவோம் என்று ஒரு பெரும் முயற்சியை முன்னெடுத்து அதையே ஒரு இயக்கமாக முனைந்து வருகின்றன பல சமூக இயக்கங்கள். இந்திய அரசமைப்பு சாசனம் அரசாங்கம் எப்படி அமைத்து செயல்பட வேண்டும் என்று மட்டும் கூறவில்லை, அதன் மூலம் எப்படிப்பட்ட சமூகம் இந்திய திருநாட்டில் உருவாக வேண்டும் என்றும் அதை எப்படி உருவாக்க வேண்டும் என்பதையும் கோடிட்டு காட்டுகிறது. மகாத்மா காந்தியின் கனவான சர்வோதய சமூகம் உருவாக அனைவருக்கும் சமத்துவம், அனைவருக்கும் சமூக பொருளாதார அரசியல் நீதி கிடைக்க அரசும் சமூகமும் இணைந்து செயல்பட வேண்டும் என்பதை உறுதி செய்கிறது. அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதையும் கோடிட்டு காட்டியுள்ளது. மக்கள் இந்திய குடிமக்களாக, இந்தியராக ஒற்றுமையுடன், ஒருமைப்பாட்டுடன், சகோதர உணர்வுடன் செயல்பட வேண்டும் என்பதை அடிக்கோடிட்டு காட்டியுள்ளது. மற்றொரு அடிப்படையான கூறு பொதுமக்களின் மாண்பை உறுதி செய்தல் என்பது. இந்திய குடிமக்களின் சுயமரியாதை, கண்ணியம் காக்க அரசும் செயல்பட வேண்டும், மக்களும் செயல்பட வேண்டும். ஆனால் இன்று வரை இவற்றை மக்களிடம் எடுத்து சென்றிருக்கிறோமா என்று கேள்வி கேட்டால் ஆம் என்று எந்த இடத்திலிருந்தும் பதில் வராது. ஒரு முகமதியராக வாழ குரான் பேசப்படும் அளவுக்கு, ஒரு கிறிஸ்தவராக வாழ பைபிள் பேசப்படும் அளவுக்கு, ஒரு ஹிந்துவாக வாழ பகவத்கீதை பேசப்படும் அளவுக்கு இந்திய குடிமக்களாக வாழ இந்த அரசமைப்பு சாசனம் பேசுபொருளாக ஆகவில்லை என்பதுதான் நாம் சந்திக்கும் யதார்த்தம்.
இந்தியாவில் மிக முக்கியமானது எது? இந்தியா என்ற நாடுதான். அதுதான் பிரதானமானது. அந்த நாட்டை உருவாக்கி அதில் மக்களை மேம்பட வைக்க வேண்டும் என்றால் இந்தியர்களாகிய நாம் இந்தியர்களாக இணைய வேண்டும். இன்று அப்படி மக்களை இணைப்பதற்கு பதிலாக பிரிப்பதையே தொழிலாக கொண்டு செயல்படும் அரசியலைத்தான் நாம் பார்க்கிறோம். பிரித்தலில் செயல்படும் அரசியலை இணைத்தலில் கொண்டு செல்ல ஒரு புது விழிப்புணர்வும் செயல்பாடும் சமூகத்தில் கட்டமைக்கப்பட வேண்டியுள்ளன. நாம் இன்று இந்தியராக சட்டபூர்வமாக இருக்கிறோம், உணர்வுபூர்வமாக இந்தியராக வாழவில்லை. காரணம், அப்படி நாம் பிரிக்கப்பட்டுள்ளோம் நம் நாட்டில் நடைபெறும் கட்சி அரசியலால். இந்த பிரிப்பு சிலருக்கு வாழ்வளிக்கிறது, பலருக்கு ஏக்கத்தை உருவாக்கியுள்ளது. இந்த நிலை மாற நமக்கு வழிகாட்டுவது நமது அரசமைப்பு சாசனம்தான். அதை இன்று பள்ளி, கல்லூரி, ஊடகங்கள், குடிமை சமூக அமைப்புகள் என அனைத்து தளங்களிலும் எடுத்துச் சென்று அனைவரிடமும் விழிப்புணர்வை ஏற்படுத்தினால் நம்மால் பொறுப்புமிக்க குடிமக்களை உருவாக்க முடியும். பொறுப்புமிக்க குடிமக்கள் பொறுப்புமிக்க ஒரு சமூகத்தை உருவாக்குவார்கள். பொறுப்புமிக்க சமுதாயத்தில் ஒரு பொறுப்புமிக்க அரசியல் உருவாகும். பொறுப்புமிக்க அரசியலிருந்து பொறுப்புமிக்க அரசு உருவாகும். பொறுப்புமிக்க ஆளுகை நிகழும். அந்த பொறுப்புமிக்க ஆளுகையில்தான் பொறுப்புமிக்க நிர்வாகம் நடைபெறும். அரசமைப்பு சாசன முகப்புரையில் எடுத்த வரையறைகள் என்பது சமத்துவம், மக்களின் மாண்பு, இந்தியராக ஒற்றுமையுடன் இருத்தல், சமூக நீதி, பொருளாதார நீதி, சமத்துவம், மதச்சார்பின்மை போன்றவைதான். அரசமைப்பு சாசனம் என்பதுதான் மக்கள் சாசனம். அது நாம் எப்படி பொறுப்புமிக்க குடிமக்களாக வாழ்ந்து உரிமைகளுடன் பொறுப்புமிக்க சமூக வாழ்வை உருவாக்க வேண்டும் என்று ஒவ்வொரு கிராம சபையிலும் அரசமைப்பு சாசனத்தை விவாதித்தால் பெரும் விழிப்புணர்வை மக்களிடம் உருவாக்க முடியும். அதே போல ஒவ்வொரு வாரமும் இந்த முகப்புரையை, அரசியல் சாசனத்தை மாணவர்களை கொண்டு படிக்க பழக்கினால் நாம் இந்திய குடிமக்களாக செயல்பட நம் பொறுப்புகள் என்ன என்று தெரிந்து கொண்டு பொறுப்பு மிக்கவர்களாக மாணவர்கள் மாறிவிடுவார்கள். இந்த விழிப்புணர்வை நாம் சமூகத்தில் உருவாக்கினால் லட்சிய சமுதாயத்தை அடைய முடியும். இவைகளை குறித்து, அதாவது லட்சிய சமுதாயத்தை நாம் அரசியல் சாசனத்தின் விழிப்புணர்வை உருவாக்குவதன் மூலம் எப்படி அடைய முடியும் என்று பரிசுத்த வேளா வேதாகமம் என்ன சொல்லுகிறது என்று பார்ப்போம். ரெண்டு ராஜாக்கள் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். அதற்கு அசீரியா ராஜா, நீங்கள் அங்கேயிருந்து கொண்டு வந்த ஆசாரியர்கள் ஒருவனை அங்கே அழைத்து கொண்டு போங்கள், அவர்கள் அங்கே குடியிருக்கும்படிக்கு அவன் அவர்களுக்கு அந்த தேசத்து தேவனுடைய காரியத்தை போதிக்க கடவன் என்று கட்டளையிட்டான். அது மாத்திரமல்ல, எஸ்றா ஏழாம் அதிகாரம் இருபத்தஞ்சாம் வசனம், அந்த பிரமாணங்களை, அதாவது அரசியல் சாசனத்தின் கடமைகளை, உரிமைகளை அறி அதை அறியாதவர்களுக்கு அவைகளை உபதேசிக்கவும் கடவாய். ஆமேன். இந்தியாவில் இப்படி நடப்பதாக.